Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இன்றைக்கி வந்துட்டு நான் சண்டே விலாக் ஷூட் பண்ணல. ஸோ அதனால் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாகவே நான் ஷூட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் இப்போ அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃபஸ்ட் வந்துட்டு வெந்தயமும் பாசிப்பயிரும் ஓவர் நைட் ஊற வச்சுடுங்க, சரிங்களா? மறுநாள் காலையில் இது கூட அரைக்கும் போது கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதையும் சேர்த்து அரைச்சி நீங்கள் வந்து தலைக்கு அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? நான் சொல்கிறது எல்லாமே ஹோம் ரெமெடி தான், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பச்சை பயிறு எதுக்காக அப்படின்னா இளமுடி வ அதாவது இள வயசுலேயே நரமுடி வராமல் தடுக்கிறதுக்காகவும், ப்ளஸ் வெந்தயம் வந்து குளிர்ச்சி இது பண்ணுறதுக்காகவும், முடியை வந்துட்டு இப்போ வந்து வெயில் காலம் வந்துருச்சு, மேக்ஸிமம் எல்லார் பாடியும் ஹீட்டாக ஆரம்பிக்கும். வெளியே போவீங்க, ஸ்கூட்டியில் போகிறவங்க இருப்பாங்க, கேர்ள்ஸும் வேலைக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு போக, காலேஜ் போக, அந்த மாதிரி இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக வெயிலில் போயிட்டு வரும்போது முடி கொட்ட தான் செய்யும், அந்த தலை வந்து ஹீட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் தலை வந்து ஹீட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நல்லா அழகா முடியை வந்து ரெண்டு பக்கம் பிரித்து போட்டு நீங்கள் வந்து நல்லா சிக்கல் எடுத்துக்கோங்க. சிக்கல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து லேசாக கொஞ்சம் மிளகு கோகோனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணி ஒரு சின்ன மசாஜ் மாதிரி நீங்களே பண்ணிக்கோங்க, ஒரு ரிலாக்ஸ் மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் அந்த ரத்த ஓட்டம் வந்து சீராகும், முடி நல்லா வளரும். அதுக்காக வந்துட்டு நம்ம அந்த மாதிரி பண்ணுறது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி அப்ளை பண்ணிவிடுங்க, சரிங்களா? அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வார்ம் வாட்டர். இப்போ வெயில்கள் வந்துச்சு, யாரும் அவ்வளோவா ஹாட் வாட்டர் வச்சுலாம் குளிக்க மாட்டோம். ஸோ நார்மல் வார்ம் வாட்டரில் நீங்கள் வந்துட்டு ஹேருக்கு என்ன ஷாம்பு, சீயக்காவோ what ever it is, அது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நான் எப்போவுமே சீயக்காய் தான் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி போன வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் சீயக்காய் கூட அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து தான். ஏன்னா நான் போன வீடியோ காமிச்சிட்டேன்றதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் காமிக்கலை. நான் குளிக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் போல் சீயக்காயில் அந்த அரிசி கழுவுன தண்ணியை ஆட் பண்ணி தலைக்கு தே நல்லா அந்த சீயக்காய் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்புறம் திரும்ப ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த அரிசி கழுவுன தண்ணியை திரும்ப நான் தலைக்கு ஊற்றிட்டு வந்துட்டு நான் அதுக்கப்புறம் வேறு எந்த தண்ணியும் தலைக்கு நான் ஊற்றலை. நான் போன வீடியோவில் பண்ண மாதிரியே தான் இந்த தடவை நீங்கள் அதே கண்டினியூ பண்ணுங்கள். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்துட்டு நான் அதில் வந்து அட்டாச் பண்ணலை, சரிங்களா? ஏன்னா போன வீடியோவே காமிச்சிட்டேன்ல, அதனால் சும்மா அதே காமிக்க வேணாமே, அப்புறம் போர் அடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைல, அதனால் ஸோ சிம்பிள் லஞ்ச் தான் எங்கள் வீட்டில். சாதம், சாம்பார், வெண்டைக்காய் கூட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பீன்ஸ் கேரட் பொரியல், வத்தல், எனக்கு பிடிச்ச மாங்காய் ஊறுகாய். அது என்னமோ தெரிலங்க, எனக்கு கொஞ்சமாவது அந்த ஊறுகாவோட வாசனை இருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி இந்த ஹேபிட் உங்கள் யாருக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் வீக் வெற்றிகரமாக வெத்தலை தீபம் வந்துட்டு நான் நல்லபடியாக அந்த தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேங்க. அந்த அஞ்சு டு ஆறரைக்குள்ளே சீக்கிரமாக தான் எழுந்திரிச்சு. என்ன இருந்தாலும் அந்த மார்னிங் டைம் சீக்கிரமாகவே ஓடிடுது. அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் நான். எந்திரிச்சு கடை கடன்னு காலையில் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் காலையிலே பண்ணால் தானே நல்லாயிருக்கும். ஸோ பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு முடித்தாதான் அது என்னமோ கொஞ்சம் திருப்தியாகவே இருக்குது. வெ நாற்பத்தெட்டு வாரம் நான் வந்து நேர்ந்திருந்தேன். அது என்னன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல் சொல்லுவேன், நானே வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? நான் வந்துட்டு இது வந்து வெற்றிகரமாக செகண்ட் வீக் எனக்கு வந்துட்டு இந்த வாரம் முடிஞ்சுது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேல் பூஜை தான். சரி, நம்ம ஹேர் கேர் டிப்ஸை இப்போ விட்டதை கண்டினியூ பண்ணுவோமா? அது என்னது பார்த்திங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு சின்ன வயசுலேயே இளநரெல்லாம் இருக்கும் சில பேர்த்துக்கு. காலேஜு ஸ்கூலு அப்படி போகிற பசங்களுக்கு இப்போ வந்து வெள்ளை முடி வந்திருக்கும் இல்லையா? அது வந்து தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்கீரையை வெந்து, நம்ம முருங்கைக்கீரை வேக போல் அதில் வெந்து அந்த தண்ணியை எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக உப்பு போட்டு குடிங்க அந்த தண்ணியை, சரிங்களா? அது கண் பார்வைக்கும் நல்லது, முடி கொட்டுறதுக்கும் ஸ்டாப் பண்ணும், ப்ளஸ் வந்துட்டு வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இளம் அதாவது இள நரமுடின்னு சொல்லுவாங்களா, அதை தடுக்கிறதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்னொன்று வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஒரு பத்து கருவேப்பிலை வெறும் வாயிலே நல்லா மென்று தின்று முழுங்கி தண்ணி குடிச்சிக்கோங்க, சரிங்களா? இல்லை என்னால் பத்து கருவேப்பிலலாம் சாப்பிட முடியாது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மட்டும் சாப்பிடுங்க, சரிங்களா? எனக்குமே என்ன தெரியல, எங்கள் வீட்டில் எனக்கு மட்டும்தான் நரமுடி வராமல் இருந்துச்சு. கொஞ்சம் டென்ஷன் கவலைன்றனால எனக்கும் ஒரு வெள்ளை முடி வந்துருச்சு. ஸோ நானும் இப்போ அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் நான். தங்கச்சிக்கு ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் அவளும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. நீங்களும் இந்த ரெண்டு டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அது எப்போனாலும் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணுன்னு கிடையாது. நீங்கள் வந்துட்டு என்ன சொல்கிறது, சாப்பாட்டுக்கு அப்புறம் கூட நீங்கள் சும்மா ரெண்டு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. கழுவிட்டு நல்லா சாப்பிட்டுக்கோங்க, நல்லா மென்று சாப்பிட்டு தண்ணி குடிங்க. இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, மோரில் வந்து நல்லா அடித்து குடிச்சிருங்க, சரிங்களா? அது இன்னுமே உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நான் மோரில் குடிக்கணும்னு நினச்சேன், பட் வந்துட்டு முடியலை. நான் வெறுசாவே நான் சாப்பிட்டு தான் பார்ப்போமே நினச்சேன். கொஞ்சம் ஒரு மாதிரி கசப்பாக கசப்பாக துவர்ப்பும் தெரில, அந்த ஒரு டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. பட் நான் வந்து சாப்பிட்டுட்டேங்க, சாப்பிட்டு பழத்துருவோமேன்னு சொல்லிட்டு பழகிட்டேன். ஸோ அதனால் எனக்கு வந்து அது பிரச்சனையாக தெரியல. நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் டெய்லி. இப்போ இந்த மூணு நாலு நாளாக சாப்பிட்டுட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வீட்டில் நேச்சுரலாக கிடைக்கிறது தானே, அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். உங்கள் முடிக்கு வந்து கண்டிப்பாக அது ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது வேல் பூஜை கண்டினியூ பண்ணுவோமா? வேல் பூஜையில் வந்துட்டு இந்த வாரம் நான் அஞ்சு வச்சு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு பன்னீர், அதுக்கப்புறம் வந்துட்டு தயிர், சந்தனம், விபூதி, பால். இந்த இந்த வாரம் வந்துட்டு இந்த அஞ்சும் வச்சு நான் பண்ணியிருக்கேன் வேல் அபிஷேகத்துக்கு. இல்லை, எனக்கு ஒரு சின்ன ஹேபிட் இருக்குது, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். திங்கக்கிழமையிலேருந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட், அந்த எப்படா செவ்வாய்க்கிழமை வரும் வேல் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னமோ அது வந்து எனக்கு திங்கக்கிழமையே அப்படியே மைண்டில் ஓட ஆரம்பிச்சிருச்சு, எப்படா வரும் ஒரு எக்ஸைட்மெண்ட், அது தாங்கவே முடியல என்னால். இந்த மாதிரி பண்ணணும் பண்ணணும், அது சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து எனக்கு வந்துருச்சு. ஓடிக்கிட்டே இருந்தது நைட் ஃபுல்லாக. தூக்கத்தில் கூட எனக்கு கனவு கூட இதுதாங்க வந்தது. இந்த மாதிரி உங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம எதாத்துக்கு என்ன சொல்கிறது, உதாரணத்துக்கு சொன்னோம்னா, இப்போ ஒரு பொருள், இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி மொதல் நாள் நம்ம அந்த சாரீ, நம்மளுடைய அசசரிஸ், அதாவது தோடு, செயின், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பார்த்துட்டே இருப்போம். எப்படா அந்த ஃபங்க்ஷன் வரும், எப்படா அதை உடுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அது மாதிரி தான் என்னன்னு தெரியல, எனக்கு இந்த வேல் பூஜை விஷயத்தில் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரிலாம் அனுபவம் இருக்கா? இந்த மாதிரிலாம் உங்களுக்கும் நடந்திருக்கா அப்படி நடந்திருந்தால் எந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருப்பீங்க? சின்ன பிள்ளைல நம்ம சொல்லுவோம்ல, வீட்டில் வந்துட்டு நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போயிருப்போம். ஸ்கூலில் வந்துட்டு ஹாஃப் டேக்கு மேலே அதுவே நம்ம ஓடிட்டே இருக்கும் மைண்டில். அப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே முதல் வேலை அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்றதான் தோணும். எனக்கு அந்த மாதிரி இருந்தது. எப்போவுமே அப்படி தாங்க இருக்கும் எனக்கு. நான் வந்துட்டு வேலைக்கு போகிறப்ப சரி, இப்போ நான் வீட்டில் இருக்கேன். நான் வேலைக்கு போகும்போதெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. எங்கள் அம்மா எதாவது வாங்கி வச்சு இன்னமும் எனக்கு அந்த பழக்கம் இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ சாமி கும்பிட்றதுலையுமே எனக்கு இருந்துச்சு. எப்படா செவ்வாய்க்கிழமை வரும், இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் நான். அது என்னென்னு தெரியல, அது கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மன நிம்மதின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிறைவாக இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க, இல்லை இந்த மாதிரி எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்குறேன். நான் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கேனா, இல்லை என்ன மாதிரி பல பேர் இருக்கீங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் கேட்குறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு தூப தீப ஆராதனை தான் காமிக்கணும்னு நான் வந்துட்டு கரெக்டாக தான் எடுத்துட்டேன். பண்ணும்போது கரெக்டாக எடுத்துகிட்டு வீடியோ அட்டாச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே நான் மாற்றி பண்ணிட்டேங்க. சரிங்களா? ஸோ நான் அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கற்பூர தீபம் வரும், அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி, லாஸ்ட்டாக வந்துட்டு அந்த தீபம் அந்த இது வரும். நான் வந்து வீடியோ அட்டாச் பண்ணும்போது மாற்றி அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சிம்பிள் தாங்க. பாசிப்பயிறு வந்து வேக வச்சு தாளித்து வச்சுட்டு பால் கலந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பால் காய்ச்சி வச்சுருக்கேன். நம்மளால் என்ன நெய்வேத்தியம் முடியுமோ அதை நம்ம செஞ்சாலே போதும். சரிங்களா? வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன், மறக்காமல் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி நல்லா வளர ஆரம்பிக்கும். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப அதை சொல்கிறேன், என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா முடி வளரலைன்னு எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட எத்தனையோ பேர் டேரெக்டாக வந்து கேட்டிருக்காங்க, அதனால் சொல்கிறேன். ஸோ மேக்ஸிமம் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இது பார்த்திங்களா எனக்கு பிடிச்ச ரொம்ப மயில். உங்கள் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி மயிலிறகு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நானும் மயிலிறகு புத்தகத்தில் வச்சுருக்கேங்க, அது குட்டி போடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காகத்தான். என்ன மாதிரி நீங்கள் யாரெல்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். உருளி டெக்கரேஷன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் உருளி டெக்கரேஷன் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா keep supporting me. Thank you so much for வாட்சிங் my channel.